வாகனங்களை அடுத்து வீடுகளை பறித்த அனுர, அரச மாளிகைகளை விட்டு வெளியே விரட்டப்படும் அரசியல்வாதிகள். கொழும்பில் அடுத்த பரபரப்பு. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணையின் தூசு படிந்த தொலைந்து போன மறைக்கப்பட்ட பக்கங்களை தேடும் பணிகள் ஆரம்பம். அனுரகுமார அதிரடி முடிவு. ஜனாதிபதி அனுரவை அடுத்து புதிய பெண் பிரதமரின் அதிரடி ஆரம்பம். நேற்று பிறப்பித்துள்ள உத்தரவு. பாடசாலைகளுக்குள் கால் வைக்க அரசியல்வாதிகளுக்கு தடை. அரசை சிறப்பாக வழிநடத்தியுள்ளார் ரணில். அனுர அரசாங்கம் வியந்து பாராட்டு. கையிருப்பில் சகல பொருட்களும். காலிமுகத்திடலில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் பயன்படுத்தியோரின் பெயர் விவரம் கசிவு. இனி எந்த வாகனமும் ஏலம் விடப்படாது. ஜனாதிபதி அனுரகுமார சற்று முன்னர் அதிரடி உத்தரவு. அனுர தாயின் கருவிலேயே அழிக்கப்பட்டிருக்க வேண்டும் என கூறிய ஞானசார தேரர் அதிரடி கைது. முஸ்லிம் தீவிரவாதிகளை கண்டுகொள்வதில்லை என விமர்சிப்பு.
අනුර කුමාර දිසානායකලා ඇතුළු මේ කල්ලිය මේ බුද්ධ ආගමට කරන අපරාධය.
காலி முகத்திடலில் நின்ற வாகனங்களை விற்று அமைச்சர்களுக்கு முச்சக்கர வண்டி வழங்குமாறு அறிவிப்பு. பரபரப்பாகும் விவகாரம். தென்னிலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல். ஜாலில் பாம்பு தீண்டி இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. வெளியான பகீர் சம்பவம். ஜனாதிபதி அனுரவுக்கு அமெரிக்க ஜனாதிபதியிடமிருந்து வந்த வாழ்த்து. ஸ்ரீலங்காவை உற்று நோக்கும் உலகம். மாணவர்களுக்கு அதிர்ச்சி கலந்த மகிழ்ச்சி செய்தி. காப்போத சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாகும் திகதி இதோ. கடற்றொழிலாளர்களுக்கு எரிபொருள் மானியம். அனுரவுக்கு நன்றி தெரிவித்த முன்னாள் தமிழ் அமைச்சர். தனது கடமைகளை பொறுப்பேற்றார் வடமாகாண புதிய ஆளுநர். வடக்கிலும் அனுரவின் கீழ் அதிரடி மாற்றங்கள். இன்றுடன் வழமைக்கு திரும்பியது விசா வழங்கும் நடைமுறை. நடுச்சாமத்தில் ஜனாதிபதி அனுர அதிரடி உத்தரவு. யாழில் இழுபறியில் முடிவடைந்த பொதுக்கட்டமைப்பின் கூட்டம். தமிழ் தரப்புகளுக்குள் தொடர் தள்ளுமுள்ளல்கள். இலங்கையை விட்டு தப்பியோட தயாராகும் அரசு அதிகாரிகள். விமான நிலையத்தில் இறக்கப்பட்டுள்ள போலீசார். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாணவ மாணவிகள் குவிப்பு. அரசியல்வாதிகள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். அனுரவுக்கு கிடைத்த திடீர் இடம். தமிழர் பகுதியில் சட்டவிரோத மரக்கடத்தல் முறியடிப்பு. போலீசார் காட்டிய அதிரடி நடவடிக்கை. உயிர்த்த ஞாயிறு தினத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பான விசாரணை ஆவணங்களை அனுர அரசு தூசு தட்ட ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் மத்தியில் கடும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இதற்கென தனிக்குழு அமைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் தமது ஆட்சி காலத்தில் பயன்படுத்திய அனைத்து அரச வீடுகள் மற்றும் பங்களாக்களை உடனடியாக ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி அனுர ஊடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாக அமைச்சு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கு எழுத்து மூலம் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 15 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் ஏற்கனவே அரச வீடுகள் மற்றும் பங்களாக்களை ஒப்படைப்பது குறித்து விசாரணை நடத்தியதாக அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பல நிறுவனங்களுக்கு அரசாங்கம் வழங்கிய கொழும்பு அரச பங்களாக்களின் எண்ணிக்கை 50 ஆகும். இதேவேளை பொதுத் தேர்தல் நடைபெறுகின்ற தேதி வரை முன்னாள் உறுப்பினர்கள் மாதிவல குடியிருப்பை பயன்படுத்துவதற்கு நாடாளுமன்ற தலைவர்கள் அனுமதி வழங்கியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் அன்றோ அல்லது நாளை மறுதினமோ மீண்டும் வீடுகளை ஒப்படைக்க வேண்டும் என நாடாளுமன்ற தலைவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைத்து வருவதை உடனடியாக நிறுத்துமாறு கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆலோசனை வழங்கியுள்ளார். மேலும் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவது முறையான முறையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் மக்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் பணியிடங்களை வெளிப்படைத்தன்மையுடன் நிரப்ப வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சின் அனைத்து திணைக்கள அதிகாரிகளுடனும் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது பிரதமர் இதனை குறிப்பிட்டார். இதேவேளை புலமைப்பரிசில் பரீட்சையில் வினாக்கள் கசிவு தொடர்பான சர்ச்சைகள் குறித்து மதிப்பீடு செய்ய பேராசிரியர்கள் அடங்கிய நிபுணர் குழுவை நியமிக்குமாறும் ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சின் செயலாளர் திலக ஜெயசுந்தரவிடம் நேற்று பணிப்புரை விடுத்துள்ளார். சர்ச்சைக்குரிய 3 கேள்விகளை நீக்கிவிட்டு மீதமுள்ள கேள்விகளுடன் அந்த மதிப்பெண்களை சேர்ப்பதா அல்லது வேறு ஏதாவது நடவடிக்கை எடுப்பதா என்பதை நிபுணர் குழுவின் பரிந்துரைகளின்படி முடிவு செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 3 கேள்விகளை நீக்கிவிட்டு மீதமுள்ள வினாக்களுடன் அந்த மதிப்பெண்களை சேர்க்க துறை முன்பு முடிவு செய்தது. இதன்படி சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் இடைக்கால அறிக்கை கிடைத்த பின்னர் மதிப்பீட்டு பணிகளை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நிபுணர் குழுவின் பரிந்துரைகள் முன்வைக்கப்படும் வரை தேர்வு விடைத்தாள்களை மதிப்பீடு செய்வதை நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாட்டினை சீர்குலைக்காத வகையில் மிகவும் நேர்த்தியான பொருளாதார நடவடிக்கைகளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்துள்ளதாக அனுரகுமார அரசாங்கம் பாராட்டியுள்ளது. நாடு சீராக இயங்கும் வகையில் தேவையான ஏற்பாடுகள் அரசாங்கத்திடம் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். புதிய நிதியமைச்சர் நியமிக்கப்பட்ட பின்னர் அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்ட ஆவணத்தை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எதிர்வரும் காலத்திற்கு தேவையான எரிபொருள் மற்றும் எரிவாயு கொள்வனவுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கு தேவையான நிதி அரசாங்கத்திடம் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தை சீர்குலைக்கும் நோக்கில் ரணில் விக்ரமசிங்க செயற்படவில்லை என்றும் அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் தங்களது அனுபவங்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் பகிர்ந்து கொள்ள முன்வருமாறு கௌரவமாக அழைப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் வசமுள்ள சொகுசு வாகனங்களை அத்தியாவசிய சேவைகளுக்கு மாத்திரம் பயன்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். காலிமுகத்திடல் வளாகம் உட்பட பல இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து அறிவிக்கும் வகையில் அந்த இடத்தில் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால மேற்கண்ட தகவலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆட்சி காலத்தில் பொதுமக்களின் பணம் வீண்விரயம் செய்யப்பட்ட விதத்தை இந்த இடத்தில் கண்டுகொள்ளக்கூடியதாக உள்ளது. ஜனாதிபதி மாளிகையில் உள்ள வாகன தரிப்பிடத்தில் அந்த வாகனங்களை நிறுத்த இடவசதி போதுமானதாக இல்லை. காலிமுகத்திடல் வளாகம் உட்பட பல இடங்களில் 107 வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இவை கடந்த அரசாங்கத்தால் பல்வேறு பதவிகளில் இருந்த தமது நண்பர்களுக்கு வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நாட்டு மக்கள் அன்றாடம் வாழ முடியாத நிலையில் கடந்த 76 வருடங்களாக ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக பொதுமக்களின் செல்வங்களை வீணடித்து வருவது மிகவும் வேதனையான நிலையாகும். சுகாதாரத்துறையில் போதிய நோயாளர் காவு வண்டி இல்லாத நிலையிலும் அரச உத்தியோகத்தர்களின் கடமைகளை நிறைவேற்ற போதிய வாகனங்கள் இல்லாத போதும் பல கோடி ரூபாய் பெறுமதியான வாகனங்களை தருவித்து முன்னைய ஆட்சியாளர்கள் தமது நண்பர்களுக்கு வழங்கியுள்ளனர். பொதுமக்களின் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். முறைகேடாக பயன்படுத்தப்படும் வாகனங்கள் குறித்து முழுமையான ஆய்வு நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த வாகனங்களை செயல்திறனாக மாற்றும் அத்தியாவசியமான சேவைகளுக்கு வழங்க ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை பல்வேறு நிறுவனங்களில் இருந்து பெறப்பட்ட 59 வாகனங்கள் ஜனாதிபதி அலுவலகத்தினூடாக முன்னைய ஆட்சியாளர்களின் நண்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதிலும் வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்ட காலப்பகுதியில் மாத்திரம் 16 வாகனங்கள் ஜனாதிபதி அலுவலகத்துக்கு கொண்டு வரப்பட்டதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழ் உள்ள 833 வாகனங்களில் 29 வாகனங்கள் காணாமல் போயுள்ளன. இது தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரருக்கு எதிரான வழக்கொன்றின் தீர்ப்புக்கு திகதி குறிக்கப்பட்டுள்ளது. பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் கடந்த 2016 ஜூலை 26ஆம் தேதி கொழும்பின் கிருளப்பனையில் அமைந்திருந்த பொதுபல சேனா தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இஸ்லாம் மார்க்கத்தை அவதூறு செய்யும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதன் மூலம் அவர் மதங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் செயற்பட்டதாக தெரிவித்து குற்றவியல் சட்டம் 291 ஆ பிரிவின் கீழ் அவருக்கு எதிரான வழக்கொன்றை கொழும்பு குற்றத்தடுப்பு போலீசார் தாக்கல் செய்திருந்தனர். குறித்த வழக்கின் விசாரணை இன்றைய தினம் கொழும்பு மேலதிக நீதிவான் பசன் அமரசேன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதேவேளை இவர் காணொலியொன்றில் தற்போதைய அதிபர் அனுர பற்றிய தவறான கருத்தொன்றை பதிவிட்டமையின் காரணத்தால் மீண்டும் கைது செய்யப்படலாம் என கூறப்படுகின்றது.
வாகனங்களை காட்டி மக்களை ஏமாற்றி அந்த வாகனங்களை ஏலம் விட்டு திரைசேரிக்கு பணத்தை எடுத்துச் செல்லுமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் இந்த வாகனங்களை ஏலமிட்டு அரசு அதிகாரிகளுக்கு முச்சக்கர வண்டிகளை வழங்குமாறும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தைச் சுற்றி ஆடம்பர வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இந்த கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வாகனங்களை கட்டுவதன் மூலம் அவர்கள் ஒரு சிறிய மகிழ்ச்சியை பெறுகிறார்கள் என்று நினைக்கிறேன். 2015ஆம் ஆண்டு ஜோன் அமரதுங்க காலிமுகத்திடலில் கார் ஷோ நடத்தியதாக சுட்டிக்காட்டினார். இந்த வாகனங்களை அமைச்சர்கள், எம்பிக்கள் பயன்படுத்தவில்லை. இந்த வாகனங்களை பொதுப்பணித்துறையினர் மற்றும் அரசு அதிகாரிகள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த வாகனங்களை ஏலமிட்டு பணத்தை திரைசேரிக்கு எடுத்துச் செல்லுமாறு ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் பாம்பு தீண்டி இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். திருமணம் செய்து 2 வருடங்களில் இளம் குடும்பஸ்தர் நேற்றிரவு பாம்பு தீண்டி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வரும் குறித்த இளம் குடும்பஸ்தர் நேற்றிரவு வியாழக்கிழமை மாலை 6 மணியளவில் பாம்பு தீண்டி உயிரிழந்தார். யாழ் சாவகச்சேரி நுணாவில் வைரவர் கோவில் பகுதியைச் சேர்ந்த ஒரு வயது பெண் குழந்தையின் தந்தையான வினோத் வயது 29 என்ற குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் துயரத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வாழ்த்துச் செய்தியொன்றை அனுப்பியுள்ளார். அவர் தன்னுடைய எக்ஸ் கணக்கில் இந்த செய்தியை பதிவு செய்துள்ளார். அதில் கூறப்பட்டுள்ளதாவது: இலங்கை மக்கள் உங்களை சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தலில் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்துள்ளனர். அவர்கள் அதை பற்றி பெருமைப்படுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இந்து பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் செழிப்புக்காக உங்களுடன் இணைந்து பணியாற்ற நான் எதிர்பார்க்கிறேன் என அமெரிக்க ஜனாதிபதி பதிவிட்டுள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டுக்கான காப்போது சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் 30/9/2024 தேதிக்குள் வெளியிடப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். குறித்த பெறுபேறுகள் முடிவுகளை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 4,52,979 விண்ணப்பதாரர்கள் பங்கு பற்றிய 2023ஆம் ஆண்டுக்கான சாதாரணதர பரீட்சை நாடளாவிய ரீதியில் 3527 நிலையங்களில் நடைபெற்றது. இதன்படி பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்பட்டதும் doenets.lk மற்றும் results.exam.gov.lk என்கின்ற இணையதளங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
கடல் தொழில் அமைச்சராக செயற்பட்ட போது தன்னால் முன்மொழியப்பட்டு அமைச்சரவையில் அனுமதிக்கப்பட்ட திட்டத்தினை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனுமதி வழங்கியுள்ளமைக்கு முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு தன்னுடைய நன்றியினையும் வாழ்த்தினையும் தெரிவித்துள்ளார். கடற்றொழிலாளர்களால் பயன்படுத்தப்படுகின்ற எரிபொருளுக்கு லீட்டர் ஒன்றுக்கு தலா 25 ரூபாய் மானியம் வழங்குவதற்கான டக்ளஸ் தேவானந்தாவின் யோசனைக்கு கடந்த அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்த போதும் தேர்தல் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய குறித்த தீர்மானம் இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் அதனை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்த ஜனாதிபதி தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஊழலற்ற மக்கள் சேவையினை முன்னெடுப்பதற்கு புதிய ஜனாதிபதி கிடைத்தமை இறைவனின் செயல் என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநராக தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட நாகலிங்கம் வேதநாயகன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். தற்போது கிடைத்துள்ள ஜனாதிபதியால் நாம் எவருக்கும் பயப்படாமல் மக்களுக்கான சேவைகளை முன்னெடுத்துச் செல்வதற்குரிய ஒருவர் என்பதை தெரிவிப்பதுடன் இவர் ஜனாதிபதியாக வந்ததால் மாத்திரம் நான் இந்த பதவியை பெற்றுக் கொள்கிறேன். மேலும் இந்த இடத்தில் வேறு எந்த ஜனாதிபதி வந்திருந்தாலும் இந்த பதவி எனக்கு கிடைத்திருக்கவும் மாட்டாது. வேறொருவர் எனக்கு பதவியை தந்திருந்தாலும் நான் இதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன் என ஆளுநர் மேலும் குறிப்பிட்டார். மிகவும் எளிமையான முறையில் இன்றைய தினம் ஆளுநர் செயலகத்தில் தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்றார். இதன்போது மாவட்ட அரசாங்க அதிபர்கள், திணைக்கள அதிகாரிகள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். இன்று நள்ளிரவு 12 மணி முதல் பழைய முறைப்படி விசா வழங்கும் நடைமுறையை செயற்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பாரிய சிக்கலாக மாறியிருந்த விசா பெற்றுக்கொள்ளும் பிரச்சினைக்கு கடந்த 24 மணித்தியாலங்களில் தீர்வு வழங்க அரசாங்கம் செயற்பட்டுள்ளதாகவும் அதன்படி இன்று நள்ளிரவு 12 மணி முதல் பழைய முறைப்படி அனைத்து வெளிநாட்டவர்களும் விசா பெற்றுக்கொள்ள முடியும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் விஜித ஹேரத் விடுத்துள்ள முழுமையான அறிக்கை வருமாறு: BFS நிறுவனத்துக்கு விசா வழங்கும் வசதி வழங்கப்பட்டதால் மக்கள் மிகவும் அவதிப்பட்டனர். குறிப்பாக இலங்கைக்கு வரும் வெளிநாட்டவர்கள் விசா பெறுவதில் சிக்கல் நிலையை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. எனவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் தலையீட்டால் நீதிமன்ற தீர்ப்பின்படி கடந்த 24 மணி நேரத்துக்குள் பழைய முறைப்படி விசா வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு 12 மணி முதல் எளிதாக விசாவினை பெற்றுக் கொள்ளலாம். வெளிநாட்டவர்கள் இப்போது ஆன்லைனில் விசா பெறுவதற்கு எளிதாக விண்ணப்பிக்கலாம். இன்று நள்ளிரவு 12 மணிக்கு இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு 24 மணி நேரத்துக்குள் விசா வழங்கப்படும். விசா பிரச்சினை பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்திய பிரச்சனையாகும். தற்போது அந்த பிரச்சனையை தீர்த்து விட்டோம். இது தொடர்பில் சட்டமாதிபரிடம் ஆலோசனை பெற்றோம். நீதிமன்ற தீர்ப்பின்படி நாம் உடனடியாக செயற்பட்டோம். மேலும் BFS நிறுவனத்துக்கு இதனை வழங்கியதால் ஏற்பட்ட முறைகேடு குறித்து உடனடியாக தடயவியல் கணக்காய்வு மேற்கொள்ள ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த கணக்காய்வின் மூலம் இந்த கொடுக்கல் வாங்கலில் நடந்த முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை செய்யப்பட்டு எதிர்வரும் நாட்களில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது தொடர்பாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினர் இன்று யாழ்ப்பாணத்தில் கலந்துரையாடியிருந்தனர். இன்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கட்சிகள் நேற்று கலந்துரையாடிய நிலையில் இன்று இரண்டாவது கட்டமாக இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணியன் ஸ்ரீகாந்தா, தமிழ் மக்கள் கூட்டணியின் பொருளாளர் VP Sivanathan, தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரன், ஊடக பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் MK Sivajilingam, ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் க. துளசி அரியநேத்திரன், அரசியல் ஆய்வாளர்களான நிலாந்தன், ஜஜேந்திரா ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். மதுவரி திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக திணைக்கள உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசியல் காரணங்களுக்காக சட்டத்திற்கு முரணாக மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள அதிகாரியே இவ்வாறு நாட்டை விட்டு செல்லும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். புதிய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்தின் கீழ் அவர் தொடர்பான பல மோசடிகள் மற்றும் ஊழல்கள் குறித்து ஏற்கனவே கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தமிழர் தாயகத்தில் வலிந்து போரை திணித்துக் கொண்டிருந்த இந்திய இராணுவத்துக்கு ஸ்ரீலங்கா அரசுக்கும் எதிராக 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதமிருந்து தன்னுயிர் நீத்த மருத்துவ மாணவனும் போராளியுமான தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ் பல்கலைக்கழகத்தில் வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் இவ்வாண்டு மாணவர்கள், விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள், கல்விசாரா ஊழியர்கள் உள்ளிட்ட பல்கலைக்கழக சமூகத்தினரால் உணர்வெழுச்சியுடன் காந்தி தேசத்திற்கு அகிம்சையை போதித்து தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சமூக வலைதளங்களில் அதிக செல்வாக்கு கொண்ட அரசியல்வாதிகளின் விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதில் முகநூலில் 1 மில்லியனுக்கும் அதிகமான பின் தொடர்பவர்களை கொண்ட இலங்கையின் 6வது அரசியல்வாதியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இடம் பிடித்துள்ளார். அவருடன் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ, நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரும் அதிகளவான பின்தொடர்பவர்களை கொண்டுள்ளனர். தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தர்மபுரம் பகுதியில் இன்று யாழ்ப்பாணம் கொண்டு செல்வதற்காய் சூட்சுமமான முறையில் கெப்ரக வாகனத்தில் மறைத்து எடுத்துச் செல்லப்பட்ட போது பெறுமதிமிக்க 60 முதிரை குற்றிகளுடன் வாகன சாரதி ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட வாகன சாரதி மற்றும் முதிரை குற்றிகள் கொண்டு செல்வதற்கு பயன்படுத்திய கெப்ரக வாகனம், சந்தேக நபர் அனைத்தும் இன்றைய தினம் 27/9/2024 கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM சதுரங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வாகனங்களை அடுத்து வீடுகளை பறித்த அனுர, அரச மாளிகைகளை விட்டு வெளியே விரட்டப்படும் அரசியல்வாதிகள். கொழும்பில் அடுத்த பரபரப்பு. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணையின் தூசு படிந்த தொலைந்து போன மறைக்கப்பட்ட பக்கங்களை தேடும் பணிகள் ஆரம்பம். அனுரகுமார அதிரடி முடிவு. ஜனாதிபதி அனுரவை அடுத்து புதிய பெண் பிரதமரின் அதிரடி ஆரம்பம். நேற்று பிறப்பித்துள்ள உத்தரவு. பாடசாலைகளுக்குள் கால் வைக்க அரசியல்வாதிகளுக்கு தடை. அரசை சிறப்பாக வழிநடத்தியுள்ளார் ரணில். அனுர அரசாங்கம் வியந்து பாராட்டு. கையிருப்பில் சகல பொருட்களும். காலிமுகத்திடலில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் பயன்படுத்தியோரின் பெயர் விவரம் கசிவு. இனி எந்த வாகனமும் ஏலம் விடப்படாது. ஜனாதிபதி அனுரகுமார சற்று முன்னர் அதிரடி உத்தரவு. அனுர தாயின் கருவிலேயே அழிக்கப்பட்டிருக்க வேண்டும் என கூறிய ஞானசார தேரர் அதிரடி கைது. முஸ்லிம் தீவிரவாதிகளை கண்டுகொள்வதில்லை என விமர்சிப்பு.
අනුර කුමාර දිසානායකලා ඇතුළු මේ කල්ලිය මේ බුද්ධ ආගමට කරන අපරාධය.
காலி முகத்திடலில் நின்ற வாகனங்களை விற்று அமைச்சர்களுக்கு முச்சக்கர வண்டி வழங்குமாறு அறிவிப்பு. பரபரப்பாகும் விவகாரம். தென்னிலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல். ஜாலில் பாம்பு தீண்டி இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. வெளியான பகீர் சம்பவம். ஜனாதிபதி அனுரவுக்கு அமெரிக்க ஜனாதிபதியிடமிருந்து வந்த வாழ்த்து. ஸ்ரீலங்காவை உற்று நோக்கும் உலகம். மாணவர்களுக்கு அதிர்ச்சி கலந்த மகிழ்ச்சி செய்தி. காப்போத சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாகும் திகதி இதோ. கடற்றொழிலாளர்களுக்கு எரிபொருள் மானியம். அனுரவுக்கு நன்றி தெரிவித்த முன்னாள் தமிழ் அமைச்சர். தனது கடமைகளை பொறுப்பேற்றார் வடமாகாண புதிய ஆளுநர். வடக்கிலும் அனுரவின் கீழ் அதிரடி மாற்றங்கள். இன்றுடன் வழமைக்கு திரும்பியது விசா வழங்கும் நடைமுறை. நடிச்சாமத்தில் ஜனாதிபதி அனுர அதிரடி உத்தரவு. யாழில் இழுபறியில் முடிவடைந்த பொதுக்கட்டமைப்பின் கூட்டம். தமிழ் தரப்புகளுக்குள் தொடர் தள்ளுமுள்ளல்கள். இலங்கையை விட்டு தப்பியோட தயாராகும் அரசு அதிகாரிகள். விமான நிலையத்தில் இறக்கப்பட்டுள்ள போலீசார். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாணவ மாணவிகள் குவிப்பு. அரசியல்வாதிகள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். அனுரவுக்கு கிடைத்த திடீர் இடம். தமிழர் பகுதியில் சட்டவிரோத மரக்கடத்தல் முறியடிப்பு. போலீசார் காட்டிய அதிரடி நடவடிக்கை.